நிறைந்த இந்த நல்ல இதுக்காக உங்களுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் அப்பா. இதுவரைக்குமாக உம்மை துதித்து பாடி மகிமைப்படுத்துவதற்கு ஆண்டவர் கொடுத்த நல்ல கிருபைகளுக்காக உங்களுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரத்தை நாங்கள் செலுத்துகிறோம் தகப்பனே. அப்படியே உடைய கையின் பிரயாசங்கள் காணிக்கைகள் படைப்பதற்கு ஆண்டவர் கொடுத்த நல்ல கிருபைகளுக்காக உங்களுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரத்தை நாங்கள் செலுத்துகிறோம் அப்பா. அப்படியே இப்பொழுதுமாக வேத சத்தியத்தின் பகுதிக்குள்ளதாக நாங்கள் கடந்து செல்கிறோம். ஆண்டவர் எங்களோடு கூட நீர் பேசுவீராக. உங்களுடைய வார்த்தைகள் எங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கட்டும் அப்பா. இந்த வார்த்தையை கேட்டு அதன்படி நாங்கள் நடந்து உங்களுடைய கரத்திலிருந்து நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் பெற்றுக் கொள்கிற உங்கள் பாக்கியத்தை நீர் கொடுப்பீராக. தொடர்ந்து வழி நடத்துவீராக. துதி கன மகிமை எல்லாம் உங்களுக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் பரிசுத்தம் உள்ள நல்ல பிதாவே. உட்கார்ந்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன், வரவேற்றுக் கொள்கிறேன். தேவனாகிய கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் அவர் ஆசீர்வதிப்பாராக. அப்படியே நாம் கடந்த வாரத்துல மத்தேயு 4ஆம் அதிகாரத்திலிருந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 40 நாட்கள் உபவாசம் இருந்தார். பிசாசு அவரை எப்படி சோதித்தான் என்று சொல்லி அந்த 4ஆம் அதிகாரத்தில் உள்ள 3, 4 வசனத்தை நாம் தியானித்தோம். அங்கே சோதனையை ஜெயிப்பதற்கு நமக்கு உபவாச ஜெபம் தேவை. சாம்பல் புதன் அன்று தியானித்தோம். பாவத்தை ஜெயிப்பதற்கு நமக்கு உபவாசம் தேவை. போன வாரத்தில் தியானித்தோம். சோதனையை ஜெயிப்பதற்கு நமக்கு உபவாசம் தேவை. இந்த நாளிலும் அதே தலைப்பின் கீழாக சோதனையை ஜெயிப்பதற்கு நமக்கு உபவாசம் தேவை என்று சொல்லி அந்த 4ஆம் அதிகாரத்தில் மீதம் இருக்கிறதான காரியத்தை நாம் தியானிக்க போகிறோம். கடந்த வாரத்தில் 3ஆம் 4ஆம் வசனத்துல நாம் பார்த்தோம். நாம் தேவனுடைய பிள்ளை என்கிற அதிகாரத்தை பிசாசானவன் என்ன செய்வான்? மாற்றுவதற்காக நம்மை அவன் சோதிப்பான். நாம் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறோமா, கீழ்ப்படியவில்லையா, நாம் தேவனுடைய பிள்ளையா என்பதை சோதிப்பதற்காக பிசாசு நமக்கு சோதனையை கொண்டு வருவான். அந்த சோதனையை ஜெயிப்பதற்கு நமக்கு உபவாசம் தேவை. இந்த நாளில் என்னோடு கூட வேதாகமத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். அதே மத்தேயு 4ஆம் அதிகாரம் அதில் உள்ள 5, 6, 7 வசனத்தை வாசியுங்கள்.
அப்பொழுது பிசாசு அவரை பரிசுத்த நகரத்திற்கு கொண்டு போய்
அப்பொழுது பிசாசு அவரை பரிசுத்த நகரத்திற்கு கொண்டு போய்
தேவாலயத்து உட்பலகையின் மேல்
தேவாலயத்து உப்பரிக்கையின் மேல் அவரை நிறுத்தி,
நீ தேவனுடைய குமாரனே
நீ தேவனுடைய குமாரனே ஆனால்
தாழ குதியும், ஏனெனில் தம்முடைய தூதர்களுக்கு உம்மை குறித்து
தம்முடைய தூதர்களுக்கு உம்மை குறித்து கட்டளையிடுவார், உமது பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் உம்மை கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள் என்பதாய் எழுதியிருக்கிறதே என்று சொன்னார்.
உமது பாதம் கல்லில் இடறாதபடி அவர்கள் உம்மை கைகளில் ஏந்திக் கொண்டு போவார்கள். அதற்கு இயேசு, உன் தேவனாகிய கர்த்தரை
அதற்கு இயேசு, உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக என்றும் எழுதியிருக்கிறதே என்றார்.
பரீட்சை பாராதிருப்பாயாக எழுதியிருக்கிறதே என்றார்.
இங்கே பிசாசானவன் வார்த்தையை உபயோகப்படுத்தி, அதாவது வசனத்தை உபயோகப்படுத்தி இயேசுவானவரை அவன் சோதித்தான். அல்லேலூயா. வார்த்தையை உபயோகப்படுத்தி அங்கே சோதிக்கிறான். நாம் பார்த்தோம், அவர் எங்க முதலாவது சோதிக்கப்பட்டார்? வனாந்தரத்துல பிசாசு அங்கே அவரை என்ன செஞ்சான்? சோதித்தான். இப்போ வனாந்தரத்துல சோதிக்கப்பட்ட இயேசு கிறிஸ்து ரெண்டாவது பாருங்க, ஐந்தாவது வசனத்துல பிசாசு அவரை பரிசுத்த நகரத்திற்கு கொண்டு போய், பரிசுத்த நகரம்னா ஆமா எருசலேம் தேவாலயம், அந்த எருசலேம் நகருக்கு போய் தேவாலயத்து உப்பரிக்கையின் மேல், அப்போ எருசலேமில் உள்ள அந்த கோபுரத்தின் மேல், அந்த ஆலயத்தினுடைய கோபுரத்தின் மேல் இயேசுவை கொண்டு போய் அங்கே நிறுத்துகிறான். பார்க்கிறோம், எருசலேமில் எல்லாம் மலைகளும் குன்றுகளுமாக இருக்கக்கூடிய பகுதி. அவர்கள் ஆலயத்தை உயர்ந்த இடத்துல தான் என்ன செய்வாங்க? அங்கே கட்டுவார்கள். இன்னைக்கு நீங்களும் நானும் ஆலயத்தை கட்டி இருக்கிறோம். கோபுரத்தை நாம உயர்வாக கட்டிருக்கிறோம், அப்படிதானே? ஏன் அப்படி கட்டுறோம்? நம்முடைய வீட்டை காட்டிலும் ஆலயம் எப்படி இருக்கணும்? ஆமா, உயர்வாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாம எல்லா சர்ச்சையும் பார்க்கிறோம். என்ன கட்டுறாங்க? உயரமா கோபுரம் கட்டுகிறார்கள். எதற்கு? நம்முடைய வீட்டை காட்டிலும் ஆலயம் உயரமாக இருக்க வேண்டும். இன்னொன்று, ஆண்டவரை பார்க்கிறவங்க எப்படி பார்க்கணும்னா, மேலே அண்ணாந்து பார்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் கோபுரத்தை என்ன செய்யறாங்க? கட்டுகிறார்கள். இப்ப எருசலேம் தேவாலயத்தில் உள்ள அந்த மேலே இருக்கிற அந்த பகுதியில கொண்டு போய் அவன் இயேசுவானவர் அங்கே நிறுத்துகிறான். நிறுத்திட்டு அவர் சொல்றார், ஆறாவது வசனத்துல சொல்றார், நீ தேவனுடைய குமாரனே ஆனால் தாழ குதியும். மூணாவது வசனத்துல என்ன சொல்றார்? நீ தேவனுடைய குமாரனானா இந்த கல்லுகள் எல்லாம் என்ன செய்யும்? அப்பங்களாக்கி சாப்பிடும். அவர் வல்லமையை தனக்கு பயன்படுத்துகிறாரா இல்லையா என்று அங்கே அவர் சோதிக்கப்பட்டார். இப்போ பிசாசு சொல்றார், நீ தேவனுடைய குமாரனே ஆனால் என்ன செய்யும்? தாழ குதியும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வசனத்தை சொல்றான் பாருங்களேன். ஏனெனில் தம்முடைய தூதர்களுக்கு உம்மை குறித்து கட்டளையிடுவார், உமது பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் உம்மை கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள். எங்க அந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கு? 91ஆம் சங்கீதம் 11, 12 வசனத்துல அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. சாத்தானுக்கு பிசாசுக்கு வசனம் நல்லா தெரியும். உங்களை விட என்னை விட பிசாசுக்கு என்ன தெரியும்? வசனம் நல்லா தெரியும். நான் தேவனை ஆராதிப்பதற்காக படைக்கப்பட்டவன் தான் யாரு? அந்த லூசிபர். அவன் பெருமையினால, மேட்டிமையினால, அகந்தையினால அவன் என்ன செஞ்சான்? தள்ளப்பட்டு போனான். அந்த பிசாசுக்கு வசனம் நல்லா தெரியும். இப்போ அவன் ஆண்டவரை என்ன சொல்றாரு பாருங்க, நீ தேவனுடைய குமாரனே ஆனால் மேலே இருந்து கீழே குதியும் அப்படின்னு சொல்லி அங்கே அவன் சொல்றான். அங்கே அந்த பிசாசு சாத்தானுடைய திட்டத்தை ஆண்டவர் நன்கு புரிந்து கொண்டார். சாத்தான் எதற்காக அப்படி சொல்லுகிறான் என்று அவனுடைய திட்டத்தை ஆண்டவர் நன்கு என்ன செஞ்சார்? புரிந்து கொண்டார். என்னன்னு சொன்னா, மேலே இருந்து அவர் குதிச்சா கீழே விழுந்து என்ன செஞ்சிருவாரு? மரித்து விடுவார். இப்போ அவர் எங்க மரிக்க மாட்டாரு? சிலுவையில இயேசு மரிக்க மாட்டாரு. இங்க இருந்து கீழே விழுந்து என்ன செஞ்சிருவாரு? மரித்து விடுவார். ஆனா வசனம் என்ன சொல்லுது? தூதர்கள் பிசாசால தூதர்களை தடுத்து நிறுத்த முடியும். பிசாசால தூதர்களை தடுத்து நிறுத்த முடியும். இதை நாம எங்க பார்க்கிறோம்னா, தானியேல் 10ஆம் அதிகாரத்துல அங்கே நாம் பார்க்கிறோம். தானியேல் 21:4 அங்கே என்ன செய்யறாரு? உபவாசம் இருக்கிறாரு. 21 நாட்கள் உபவாசம் இருக்கிற அந்த தானியேலுக்கு இந்த பிசாசு, நீங்க வீட்டுல போய் அதை வாசித்து பாருங்க, அந்த தேவ தூதர்களை பிசாசு என்ன செய்தான்? தடை செய்தான். 13வது வசனத்துல பாருங்க, மிகாவேல் என்கிற தூதன் வந்து தானியேலுக்கு என்ன செஞ்சான்னா உதவி செய்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ பிசாசால சாத்தானால தேவ தூதர்களை தடுத்து நிறுத்த முடியும். இப்ப இயேசுவானவர் மேல இருந்து குதிச்சா அவரை காப்பாற்ற வருகிற தூதர்களை இந்த சாத்தானால என்ன செய்ய முடியும்? அவன் தடுத்து நிறுத்த முடியும். அப்ப இயேசு மேல இருந்து கீழே விழுந்து மரித்து போவாரு. அவர் எங்க மரிக்க மாட்டாரு? சிலுவையில மரிக்க மாட்டார் என்று சொல்லி இந்த பிசாசு அங்கே கொண்டு வருகிறான். அவருடைய திட்டத்தை ஆண்டவர் என்ன செஞ்சாரு? நன்றாக தெரிந்து கொண்டார், நன்றாக புரிந்து கொண்டார். ஏன்னா சிலுவையில மரிச்சதுனாலதான் பிசாசு இன்னைக்கு என்ன செஞ்சிட்டான்? தோற்று போகிறவனாக இருக்கிறான். இயேசு கிறிஸ்து சிலுவையில வெற்றி சிறந்தார். இந்த பிசாசை அவர் மிதித்தார். இந்த பிசாசை அவர் என்ன செய்தார்? ஜெயித்தார். இப்ப அதனாலதான் பிசாசு சொல்றான், வானம் மேல இருந்து என்ன செய்யும்? நீ கீழே குதியும் அப்படின்னு சொல்றாங்க. திட்டத்தை ஆண்டவர் புரிந்து கொண்டு 7வது வசனத்துல என்ன சொல்றாரு பாருங்களேன். அதற்கு இயேசு, உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக என்றும் எழுதியிருக்கிறதே. பரீட்சை பார்க்கிறதுனா என்னது? சோதித்து பார்க்கிறது, அப்படிதானே? ஸ்கூல்ல படிக்கும்போது பிள்ளைகளுக்கு என்ன செய்வாங்க? பரீட்சை வைப்பாங்க, அப்படிதானே? ஏன்? இந்த பிள்ளைகளுடைய காரியங்களை சோதித்து பார்க்கிறாங்க. இப்போ இயேசுவானவர் சொல்றாரு, உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக என்று எழுதியிருக்கிறதே. அது எங்க எழுதியிருக்கு அப்படின்னு சொன்னா, உபாகமம் 6ஆம் அதிகாரத்தை திருப்புங்களேன். உபாகமம் 6ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை வாசிங்க.
நீங்கள் மாசாவிலே செய்தது போல
நீங்கள் மாசாவிலே செய்தது போல
உங்கள் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பீர்களா?
உங்கள் தேவனாகிய கர்த்தரை
பரீட்சை பாராதிருப்பீர்களா?
பரீட்சை பாராதிருப்பாயாக என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. மாசாவில அவர்கள் என்ன செய்தார்களாம்? யாத்ராகமத்தின் புத்தகத்தை திருப்புங்களேன். யாத்ராகமம் 17ஆம் அதிகாரம் அதில் உள்ள 1-2 வசனத்தை வாசிங்க.
பின்பு இஸ்ரவேல் புத்திரராகிய சபையார் எல்லாரும்
இஸ்ரவேல் புத்திரராகிய சபையார் எல்லாரும்
கர்த்தருடைய கட்டளையின்படியே
கர்த்தருடைய கட்டளையின்படியே
சீன் வனாந்தரத்திற்கு புறப்பட்டு பிரயாணம் பண்ணி ரெவிதீமிலே வந்து பாளையமிறங்கினார்கள். அங்கே ஜனங்கள்
அங்கே ஜனங்களுக்கு குடிக்க தண்ணீர் இல்லாதிருந்தது.
தண்ணீர் அப்பொழுது ஜனங்கள் மோசேயோடே வாதாடி, நாங்கள் குடிக்கிறதற்கு எங்களுக்கு தண்ணீர் தர வேண்டும் என்றார்கள். அதற்கு மோசே, என்னோட ஏன் வாதாடுகிறீர்கள்?
என்னோட ஏன் வாதாடுகிறீர்கள்?
கர்த்தரை ஏன் பரீட்சை பார்க்கிறீர்கள் என்றார்.
கர்த்தரை ஏன் பரீட்சை பார்க்கிறீர்கள் என்றார்.
ஜனங்கள் அவ்விடத்திலே
ஜனங்கள் அவ்விடத்திலே
தண்ணீர் தவனமாயிருந்தபடியால்
தண்ணீர் தாகமாய் இருந்தபடியினால அவர்கள் மோசேக்கு விரோதமாய் முறுமுறுத்து, நீர் எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் எங்கள் ஆடு மாடுகளையும் தண்ணீர் தாகத்தினால்
அவர்கள் மோசேக்கு, நீர் எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் எங்கள் ஆடு மாடுகளையும் தண்ணீர் தவனத்தினால் கொன்று போட எங்களை எகிப்திலிருந்து ஏன் கொண்டு வந்தீர் என்றார்கள்.
இப்போ என்னன்னா, எகிப்துல இருந்து இந்த ஜனங்கள் கானான் தேசத்துக்கு வருகிறாங்க. அப்படி வருகிறதான அந்த வழியில அந்த ஜனங்களுக்கு தண்ணீர் தாகம் ஏற்படுகிறது. இப்போ மோசேக்கு விரோதமாகவும் தேவனுக்கு விரோதமாகவும் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன செய்யறாங்க? முறுமுறுக்கிறார்கள். நாங்க எகிப்து தேசத்துல இருந்திருக்கலாமே, எங்களுடைய பிள்ளைகள் எங்களுடைய ஆடு மாடுகள் எல்லாம் தண்ணீர் தாகத்தினால நாங்க என்ன செய்ய போறோம், சாக போறோமே அப்படின்னு சொல்லி மோசேக்கும் ஆண்டவருக்கும் விரோதமாக அவர்கள் முறுமுறுத்துக் கொண்டிருக்கிறாங்க. இப்ப 7வது வசனத்துல இங்கே பாருங்க, வாசிங்க.
இஸ்ரவேல் புத்திரர் வாதாடினது நிமித்தமும் கர்த்தர் எங்கள் நடுவில் இருக்கிறாரா
கர்த்தர் எங்கள் நடுவில் இருக்கிறாரா இல்லையா என்று
அவர்கள் கர்த்தரை பரீட்சை பார்த்து
அவர்கள் கர்த்தரை பரீட்சை பார்த்தது நிமித்தம்
அவர் அந்த ஸ்தலத்திற்கு மாசா என்றும் மேரிபா என்றும் பெயரிட்டார்.
அங்கே பெயரிட்டார்கள். இப்ப இந்த ஜனங்கள் கர்த்தரை சோதித்து பார்க்கிறாங்க. எப்படி சோதித்து பார்க்கிறாங்க? அவர் எங்கள் நடுவில் இருக்கிறாரா இல்லையா என்று இந்த ஜனங்கள் கர்த்தரை அங்கே சோதித்து பார்க்கிறார்கள், பரீட்சித்து அங்கே பார்க்கிறார்கள். இயேசு கிறிஸ்து இந்த வசனத்தை தான் எடுத்து அங்க என்ன செய்யறாரு சொல்றாரு, தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாகன்னு சொல்லி இங்க உள்ள வசனத்தை எடுத்துதான் அங்கே சாத்தான் இடத்துல ஆண்டவர் சொல்லுகிறார். அவன் வசனத்தை கொண்டு சோதிச்சா, இயேசுவானவர் வசனத்தை கொண்டு அவனை என்ன செஞ்சாரு? மேற்கொண்டார். இப்போ இந்த ஜனங்கள் ஆண்டவரை பரீட்சித்து பார்க்கிறாங்க. கர்த்தர் எங்கள் நடுவில் இருக்கிறாரா இல்லையா சொல்லி அவரை பரீட்சித்து அங்கே பார்த்தார்கள், சோதித்து அங்கே பார்க்கிறார்கள். ஆண்டவர் இருக்கிறாரா இல்லையா சொல்லி அவரை என்ன செய்யறாங்க? சோதித்து பார்க்கிறாங்க.
இன்றைக்கு நீங்களும் நானும் ஆண்டவரை சோதிச்சு பார்க்கிறோமா இல்லையா? சோதிச்சு பார்க்கிறோமா இல்லையா? ஆண்டவரே, நீ எனக்கு இந்த நன்மையை செய்யும், நான் உனக்கு ஒரு 1000 ரூபாய் காணிக்கை கொடுக்கிறேன். நீ எனக்கு ஒரு நன்மை செய்யும், இந்த உபவாச கூட்டத்துல நான் உனக்கு சாட்சி சொல்றேன். ஆண்டவரை சோதிக்கிறோமா சோதிக்கலையா? சோதிக்கிறோம் இல்லையா? இந்த இஸ்ரவேல் ஜனங்களும் ஆண்டவரை என்ன செஞ்சாங்க? சோதித்து பார்த்தார்கள். இந்த பூமிக்குரிய காரியங்களுக்காக, இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதங்களுக்காக நீங்களும் நான் ஆண்டவரை என்ன செய்கிறோம்? பரீட்சித்து பார்க்கிறோம். ஆண்டவரை சோதித்து பார்க்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் தண்ணியில ஆண்டவர் நடுவில் இருக்கிறாரா இல்லையா சொல்லி அவரை சோதித்து பார்த்தாங்க. அந்த ஜனங்களை போலத்தான் நீங்களும் நானும் ஆண்டவரை என்ன செய்கிறோம்? நம்ம சோதித்து பார்க்கிறோம், பரீட்சித்து பார்க்கிறோம். ஆனா இயேசு கிறிஸ்து என்ன செஞ்சாரு? அவர் பிதாவாகிய தேவனை சோதிச்சு பார்த்தாரா? இப்ப அவர் குதிக்கிறாருன்னு வைங்களேன், பிதாவாகிய தேவன் என்னை காப்பாற்றுவாரா காப்பாற்ற மாட்டாரான்னு சொல்லி அவர் குதிச்சாருன்னா பிதாவாகிய தேவன் அவரை என்ன செய்கிறாரு? சோதிச்சு பார்க்கிறார். நான் குதிச்சா அவர் என்ன என்ன செய்வாரு? அவர் காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லி அவர் குதிச்சா பிதாவாகிய தேவனை என்ன செய்கிறாரு? சோதித்து பார்க்கிறார். ஆனா இயேசு கிறிஸ்து என்ன செய்யல? அவர் குதிக்கல. வார்த்தையை வசனத்தை கொண்டு அவர் பிசாசை என்ன செய்தாரு? ஜெயித்தார். அல்லேலூயா. நீ உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சித்து பாராதே என்று சொல்லி ஆண்டவர் அந்த சாத்தானை வசனத்தை கொண்டு ஆண்டவர் என்ன செய்தார்? அவர் ஜெயித்தார். அல்லேலூயா. நீங்களும் நானும் பூமிக்குரிய ஆசீர்வாதங்களுக்காக, பூமிக்குரிய காரியங்களுக்காக நீங்களும் நானும் ஆண்டவர் என்ன செய்கிறோம்? சோதித்து பார்க்கிறவர்களாய் இருக்கிறோம். ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு பாருங்களேன். யோவான் 18ஆம் அதிகாரத்தை திருப்புங்க. யோவான் 18ஆம் அதிகாரம் அதில் உள்ள 36வது வசனத்தை வாசிங்களேன்.
இயேசு பிரதியுத்தரமாக, என் ராஜ்யம் இவ்வுலகத்திற்குரியதல்ல.
என் ராஜ்யம் இவ்வுலகத்திற்குரியதல்ல.
என் ராஜ்யம் இவ்வுலகத்திற்குரியதானால் நான் யூதரிடத்தில் ஒப்புக் கொடுக்காதபடிக்கு என் போராடி
போராடி இருப்பார்களே.
இப்படி இருக்க என் ராஜ்யம் இவ்விடத்திற்குரியதல்ல.
என் ராஜ்யம் இவ்விடத்திற்குரியது அல்ல. எதுக்குரியது இல்லைன்னு சொல்றாரு? பூமிக்குரியது என்னுடைய ராஜ்யம் இல்லை என்று இயேசு கிறிஸ்து அங்கே சொல்றாரு. ஆனா நீங்களும் நானும் ஆண்டவரிடத்துல எதை தான் கேட்கிறோம்? பூமிக்குரிய காரியங்களையே நாம் என்ன செய்கிறோம்? கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். பூமிக்குரிய ஆசீர்வாதத்தை தான் நீங்களும் நானும் என்ன செய்கிறோம்? நாம கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். ஜெபம் அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு வருகிறதெல்லாம் என்னது? மளிகை கடை லிஸ்ட் மாதிரி பெருசா மேல இருந்து கீழாக என்ன செய்வோம்? ஆண்டவரே எனக்கு அதை தாரும், இதை தாரும், என் குடும்பத்தை ஆசீர்வதியும், பிள்ளைகளை ஆசீர்வதியும் என்று சொல்லி உலக பிரகாரமான காரியத்தையே நாம கேட்டோம். இதுதான் ஜெபம்னு நீங்கள் நாம என்ன செஞ்சிட்டோம்? நாம நினைச்சிட்டோம். ஜெபம் என்பது அது அல்ல. ஆண்டவர் நமக்கு சொல்லிக் கொடுத்தார், பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவை சொல்லி எப்படி ஜெபம் பண்ணணும்னு சொல்லி என்ன செஞ்சிட்டாரு? நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறாரு. ஜெபம் என்பது மளிகை கடை லிஸ்ட் மாதிரி நம்ம தேவைகளையே சொல்லிக் கொண்டிருப்பது நம்ம இல்லை. உங்களுடைய ராஜ்யம் கட்டப்படுவதற்கு நான் என்ன செய்யணும் ஆண்டவரே? இந்த பூமியில நான் பரிசுத்தமாய் வாழ்வதற்கு நான் என்ன செய்யணும் ஆண்டவரே? நான் எப்படி சுவிசேஷத்தை சொல்லணும் ஆண்டவரே? உம்முடைய பரலோக ராஜ்யம் கட்டப்படுவதற்கு உம்முடைய சித்தம் எதுவோ அதை நான் என்ன செய்யணும்? செய்யணும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நாம் ஜெபிக்கிறவர்களாய் இருக்கிறோமா? சவுல் அப்படிதான் சொன்னார் இல்லையா? சவுலே சவுலே, முள்ளில் விதைக்கிறது உனக்கு கடினமா, நீ ஏன் என்னை துன்பப்படுத்துறா அப்படின்னு சொன்ன உடனே அவர் என்ன சொல்றாரு? ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறீர் என்று சொல்லி கேட்டாரு. என்னைக்காவது நீங்களும் நான் ஆண்டவரிடத்துல போய் கேட்கிறோமா? நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறேன் ஆண்டவரேன்னு சொல்லி என்னைக்காவது ஜெபம் பண்றோமா? இல்லை. அவர் தெளிவா சொல்லிட்டாரு, என்னுடைய ராஜ்யம் இந்த பூமிக்குரியது கிடையாது அப்படின்றாரு. ஆனா அவர்கிட்ட போய் நீங்களும் நானும் என்னதான் கேட்கிறோம்? பூமிக்குரிய ஆசீர்வாதம், பூமிக்குரிய காரியத்தையே நாம் கேட்கிறவர்களாய் இருக்கிறோம். அல்லேலூயா. அப்ப நம்முடைய ஜெபம் என்பது நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறேன் ஆண்டவரே, உம்முடைய பரலோக ராஜ்யம் கட்டப்படுவதற்கு, ஜனங்களை பரலோகத்துல கொண்டு வந்து சேர்ப்பதற்கு நான் என்ன செய்யணும் ஆண்டவரே, இந்த பூமியில நான் பரிசுத்தமா வாழ்வதற்கு நான் என்ன செய்யணும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நீங்களும் நானும் கேட்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லேலூயா.
வசனம் சொல்வது கொலோசேயர் 3ஆம் அதிகாரம் அதில் உள்ள 1-2 வசனம் அங்கே சொல்லுது. வாசியுங்கள். கொலோசேயர் 3:1-2 வாசிங்க.
நீங்கள் கிறிஸ்துவுடனே கூட இருந்ததுண்டானால், கிறிஸ்து தேவனுடைய வலது பாரிசத்தில் வீற்றிருக்கும் இடத்தில் உள்ள மேலானவைகளை தேடுங்கள்.
ஆ ஆ ஆ மேலானவைகளையே தேடுங்கள்,
பூமியில் உள்ளவைகளை அல்ல,
பூமியில் உள்ளவைகளை அல்ல.
மேலானவைகளையே நாடுங்கள்.
மேலானவைகளையே நாடுங்கள் என்று சொல்லி அங்கே அந்த வேத வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அல்லேலூயா. பூமியில் உள்ளவைகளை அல்ல, மேலானவைகளையே நாடுங்கள் என்று சொல்லி அந்த வேத வசனம் சொல்லுது. ஆனா நீங்களும் நானும் பூமிக்குரிய காரியங்களையே நாம என்ன செய்கிறோம்? நாம தேடிக்கொண்டே இருக்கிறோம். அவர் சொல்றாரு, பூமிக்குரிய ராஜ்யம் என்னுடையது, இந்த உலகத்துக்குரிய ராஜ்யம் என்னுடைய ராஜ்யம் கிடையாது என்று அங்கே ஆண்டவர் சொல்லுகிறார். அப்ப நீங்களும் நானும் மேலானவைகளையே நாம் நாடுகிறவர்களாக இருக்க வேண்டும். மேலானவைகள்னா அந்த நித்திய ஜீவன், பரலோகத்தை நாம் தேடுகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லேலூயா. ஒருவேளை நீங்களும் நானும் இது பூமிக்குரியவைகளையே நாம் ஆண்டவரிடத்துல கேட்டுக்கொண்டு பூமிக்குரிய காரியங்களுக்காகவே நாம் தேவனை சோதித்து பார்க்கிறவர்களாக, பரீட்சித்து பார்க்கிறவர்களாக இருக்கிறோமா? எனக்கு இந்த நன்மையை தந்தா நான் உமக்கு, அவர் ஐஸ்வர்ய சம்பந்தர் தானே, நீ எனக்கு இதை செஞ்சா நான் உனக்கு ஒரு 1000 ரூபாய் என்ன செஞ்சிருந்தேன், தந்துடுறேன் அப்படின்னு சொல்லி தேவனை நீங்கள் நாம என்ன செய்யக்கூடாதா? நாம் பரீட்சித்து பார்க்கக்கூடாது, சோதித்து பார்க்கக்கூடாது. இந்த உலகத்தினுடைய காரியங்களுக்காக நீங்களும் நானும் ஆண்டவரை சோதித்து பார்க்கிறவர்களாய் இருக்கிறோமா? இன்றைக்கு ஆண்டவருக்கு சொல்ல போறோம், பூமிக்குரியவைகளை அல்ல மேலானவைகளையே நான் நாடுவேன் ஆண்டவரே. அந்த பரலோகத்திற்கு வருவதற்கு, அந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்டு வருவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி மேலானவைகளையே நாம் நாடுகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லேலூயா. அது பிசாசானவன் வார்த்தையை கொண்டு, வசனத்தை கொண்டு அங்கே இயேசுவை சோதித்தான். இயேசுவானவர் வசனத்தை கொண்டே அவர் என்ன செய்தார்? அவர் ஜெயித்தார். அல்லேலூயா. அப்போ வார்த்தையை கொண்டு பிசாசு நம்மை சோதிக்கிறவனாக இருப்பான். அல்லேலூயா. முதல்ல பார்த்தோம், அவர் தேவனுடைய குமாரன் என்கிற அடையாளத்தை மாற்றுவதற்காக அவரை என்ன செஞ்சார்?
சோதித்தான். அவர் பிசாசுக்கு கீழ்ப்படுகிறாரா தேவனுக்கு கீழ்ப்படுகிறாரா என்று சொல்லி அவரை பிசாசு என்ன செய்தான்? சோதித்தான். இரண்டாவது, வார்த்தையை கொண்டு இயேசுவை அவர் சோதித்தான். இயேசு வார்த்தையை கொண்டு சோதனையை அவர் ஜெயித்தார். அல்லேலூயா. அப்ப நீங்களும் நானும் பிசாசு நமக்கு கொண்டு வருகிற சோதனைகளை, உலக பிரகாரமான சோதனைகளை ஜெயிப்பதற்கு நமக்கு உபவாசம் தேவையாக இருக்கிறது. அல்லேலூயா. அப்போ சோதனையை ஜெயிப்பதற்கு நமக்கு உபவாச ஜெபம் தேவையாக இருக்கிறது. அல்லேலூயா. அப்படியே நம்ம இருக்கிற இடத்துல முழங்கால் படியிட போகிறோம். நம்ம எல்லாரும் முழங்கால் படியிட்டு ஆண்டவரை நோக்கி அங்கே நாம் சொல்ல போகிறோம், சோதனையை ஜெயிப்பதற்கு உபவாச ஜெபம் எனக்கு தேவை ஆண்டவரே. ஒருவேளை பாவத்தை ஜெயிப்பதற்கு நமக்கு உபவாசம் தேவை. சோதனையை ஜெயிப்பதற்கு நமக்கு உபவாசம் தேவையாக இருக்கிறது. நல்ல ஆண்டவரிடத்துல, அந்த நல்ல தேவனிடத்துல நீங்கள் நான் சொல்ல போகிறோம், வார்த்தையை கொண்டு அங்கே இயேசுவை பிசாசு சோதித்தார். நம்மை சோதிக்கிற பிசாசை நீங்களும் நானும் வார்த்தையை கொண்டு ஜெயிப்பதற்கு நமக்கு உபவாசம் தேவையாக இருக்கிறது. நல்ல ஆண்டவர்.